அகநக அகநக முகநகையே முகநக முகநக முருநகையே முருநக முருநக தருநகையே தருநக தருநக வருணனையே.
கதிர், எப்படி இருக்க?
நீ நல்லா இல்லாமல் நான் எப்படி பொன்னி நல்லா இருக்க முடியும்?
நான் நல்லா இல்லைன்னு உனக்கு யார் சொன்னது?
யார் பொன்னி சொல்லணும்? பார்த்தாவே தெரியலையா?
அப்போ உன் பார்வையில தான் தப்பு இருக்கு.
இல்லை பொன்னி, உன் வாழ்க்கையில தான் தப்பு இருக்கு.
அது ஏ தலையெழுத்து.
தலையெழுத்து அது உனக்கே நீ சொல்லிக்கிற சமாதானம் பொன்னி.
சரி, அது இருக்கட்டும். இப்போ உனக்கு என்ன வேணும்?
இனிமே உனக்கு தான் ஒரு நல்ல வாழ்க்கை வேணும் பொன்னி.
எனக்கா? என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இனி வாழ போக வேண்டியது நீ தான். உனக்கு தான் ஒரு நல்ல வாழ்க்கை வேணும்.
அது என் கூட நீ ஒன்றா வாழ்ந்தாதான் கிடைக்கும் பொன்னி.
முடிஞ்சு போனவளுக்கு முடிச்சு போட பாக்குறியா?
இல்லை பொன்னி, உன் கழுத்துல மூணு முடிச்சு போகணும்னு நினைக்கிறேன்.
போட்ட முடிச்சு அருந்து போய் நிக்கிறேன்.
நீ இல்லாம நாங்க அனாதையா நிக்கிறேனே.
அனாதையா? உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை கிடைக்கும். ஆனா அந்த துணை நானா இருக்க மாட்டேன்.
பொன்னி என்ன சொல்ற பொன்னி? அப்படி எனக்கு இல்லையா? எனக்கு இல்லையா பொன்னி? எனக்கு வேணும் பொன்னி, எனக்கு வேணும், எனக்கு வேணும் பொன்னி.
கதிர், கையை விடு கதிர்.
விட மாட்டேன் பொன்னி, எனக்கு வேணும் பொன்னி.
ஐயோ, கையை விடு கதிர், விடு கதிர்.
முடியாது பொன்னி, எனக்கு வேணும் பொன்னி.
ஏய், அடுத்தவனோட பொண்டாட்டினா அறுத்துட்டு நிக்கிற. எந்த உரிமையில என்ன தொடுற?
எந்த உரிமையிலையா பொன்னி கேட்ட? சின்ன வயசுல அந்த நெல்லங்காட்டுக்குள்ள கூட்டாஞ்சோறு ஆக்கி அப்பா அம்மா விளையாட்டெல்லாம் விளையாட பேடி, அந்த உரிமையில தான் கேட்டேன். அந்த உரிமையில கையை பிடிச்சேன்.
ஏய், குழந்தைத்தனமா பேசுறேன்னு நினைச்சேன். ஆனா அந்த குழந்தையில நடந்ததை பத்தி பேசுறியே. டேய் கதிர், யதார்த்தத்துக்கு வாடா. இங்க பாரு, உன் நெஞ்சில தயவு செஞ்சு இந்த எண்ணங்கள் எல்லாம் அழிச்சிரு. இது நடக்காது, நடக்கவே நடக்காது.
சரி பொன்னி, சரி, நான் மறந்துடுறேன். இனிமே உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன் பொன்னி. சின்ன வயசுல அந்த விதநெல் போடும்போது நீ நல்லா பாடுவ. அந்த பாட்டை கேட்டு கூட இந்த ஊரே நல்லா வேலை செய்யுமே, ரசிச்சு வேலை செய்யும். அந்த பாட்டை எனக்காக ஒரு நாலு வரி பாடு பொன்னி. நான் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன் பொன்னி, இங்கிருந்து நான் போயிடுறேன். பாடு பொன்னி, ப்ளீஸ் பொன்னி.
எனக்கு ஸ்ருதியோட பாட முடியாது, பாட மனசும் எனக்கு இல்லை.
உன் பாட்டை கேட்காம இங்கிருந்து போக மாட்டேன் பொன்னி, ப்ளீஸ் பொன்னி, பாடு பொன்னி.
முடியாது, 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 என்னால பாட முடியாது.
பொன்னி, உன் பாட்டை கேட்காம போக மாட்டேன் பொன்னி, ப்ளீஸ் பொன்னி, பாடு.
ஒன்னாகவே இருந்தோம், ஒன்னாகவே பறந்தோம், உல்லாச கிளிகளைப் போல் வாழ்ந்திருந்தோம். ஊராரின் கண் படத்தான், உள்ளங்கள் புண்படத்தான், வெவ்வேறு திசைகளிலே போய் விழுந்தோம். யாரோடு யாரை கொண்டு தெய்வங்கள் சேர்க்கும் என்று புரியாம பாட்டுக்களை நாம் படிச்சோம். பார்வை போதாதோ, நம் பாசம் பேசாதோ, வார்த்தை ஏனம்மா, இதில் மௌனம் மேலம்மா. ஒரு ராகம் ஒரு தாளம் அது மாறி போச்சு. இப்ப என்ன பாடச் சொல்லாதே, நான் ஊமையான சின்ன குயில். என்ன பாடச் சொல்லாதே, நான் ஊமையான சின்ன குயில். அப்ப பாடி பறந்த குயில் வாடி கிடக்குது, கண்ணீர் கடலில் இது ஆடி கிடக்குது. பாடச் சொல்லாதே, நான் ஊமையான சின்ன குயில். என்ன பாடச் சொல்லாதே, நான் ஊமையான சின்ன குயில்.
கதிர், பாட சொன்ன பாடிட்டேன் உனக்காக.
உனக்காகனா உனக்காகனா பொன்னி, அப்படி எனக்காகவா? சாகல பொன்னி, நம்ம காதல் சாகல பொன்னி, ஜெயிச்சிருச்சு பொன்னி. I love you D Ponni, I love you D Ponni, I love you, love you, love you.